பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீதிமொழிகள் இருபத்திரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். பிள்ளைகள் காலையில் எழுந்தவுடன் மாலையிலும் கூட ஒரு சிறு ஆயத்தத்திற்கு பிறகு வேதத்தை வாசிக்க பழக்கப்படுத்துங்கள். உங்கள் பிள்ளைகள் எழுந்திருப்பதற்கு சில மணி நேரங்கள் முன்பே நீங்கள் எழுந்து வேதத்தை வாசித்து தியானியுங்கள். பிறகு தேவனை ஆராதித்து ஜெபம் செய்யுங்கள். இவற்றை உங்கள் பிள்ளைகளுக்கு சிறிது சிறிதாக பழக்கப்படுத்துங்கள். உங்கள் பிள்ளை வேதத்தை வாசிக்கும் போது அருகில் அமர்ந்து சிறிது சத்தமாக வாசிக்க சொல்லி அவற்றில் உள்ள தவறுகளை திருத்துங்கள். பிள்ளைக்கு புரியும்படி வசனங்களை வசன தியானத்தைப் போல, அதாவது வசனங்களின் அர்த்தங்களையும் பிள்ளை என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொடுங்கள். குறிப்பாக வசனங்களை மனப்பாடம் செய்ய கற்றுக் கொடுங்கள். உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ பல காரியங்களை செய்வதை விட, பல செல்வங்களை சேர்த்து வைப்பதை விட இது மேலான முக்கியமான காரியம் என்பதை மறந்துவிடாதீர்கள். மேலும் தொடர்ந்து தேவ வழியில் நடப்பதை பைபிள் மூலம் சொல்லிக் கொடுத்து நடத்துங்கள். நீங்களும் முன்மாதிரியாக வாழுங்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் என்ன செய்யக்கூடாது, என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் வாழ்க்கையை கவனித்து அன்பாக வேதத்தின் அடிப்படையில் சொல்லிக் கொடுத்து நடத்துங்கள். இவையெல்லாம் தேவன் எதிர்பார்க்கிறபடி உங்கள் பிள்ளை வாழ உதவியாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதை குறித்து தேவன் வேதத்தில் பல இடங்களில் சொல்லியுள்ளார். ஆபிரகாமை குறித்து தேவன் ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் இப்படி கூறுகிறார்: கர்த்தர் ஆபிரகாமுக்குச் சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்குப் பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியைக் காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். மேலும் இஸ்ரவேல் ஜனங்களிடம் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க சொல்வதை நாம் பார்க்கிறோம். அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளைத் தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார். இனி பிறக்கும் பிள்ளைகளாகிய பின் சந்ததியார் அதை அறிந்து கொண்டு அவர்கள் எழும்பித் தங்கள் பிள்ளைகளுக்கு அவைகளைச் சொல்லும்படிக்கும் தேவன்மேல் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை வைத்து தேவனுடைய செயல்களை மறவாமல் அவர் கற்பனைகளைக் கைக்கொள்ளும்படிக்கும் இருதயத்தைச் செவ்வைப்படுத்தாமலும் தேவனை உறுதியாய்ப் பற்றிக் கொள்ளாமலும் இருந்த முரட்டாட்டமும் கலகமுமுள்ள சந்ததியாகிய தங்கள் பிதாக்களுக்கு அவர்கள் ஒப்பாகாதபடிக்கும் இவைகளைக் கட்டளையிட்டார். இதை நாம் சங்கீதம் எழுபத்தெட்டு ஐந்து முதல் எட்டு வரை உள்ள வசனங்களில் வாசிக்கிறோம். உண்மையாகவே பாருங்கள், வேத வசனங்களுக்கு இணையாக நாம் எதையும் கொண்டு வர முடியாது. கர்த்தருடைய வேதம் நம்மையும் நம் பிள்ளைகளையும் வழிநடத்தும், ஆசீர்வதிக்கும், பாதுகாக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக தேவசித்தம் அறிந்து செயல்படவும் நித்திய ஜீவனை பெறவும் உதவும். கர்த்தருடைய வேதம் நம் எல்லாருக்கும் போதுமானதாக இருக்கிறது. தேவனை பின்பற்றுகிற ஜனங்கள் தன் பிள்ளைகளுக்கு சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுக்க தவறும் போதும் மற்றும் நடத்த தவறும் போதும் அவர்கள் தேவனை விட்டு விலகி வாழ்ந்து நரகத்திற்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நீங்கள் பிள்ளைகளுக்கு எதை செய்கிறீர்களோ இல்லையோ, இதை தவறாமல் செய்துவிடுங்கள். இதை நான் உங்களுக்கு அனுபவரீதியாகவே சொல்கிறேன், இது சாத்தியமே.
பிள்ளைகளை தேவனுடைய வழியில் நடத்தியவர்கள் தன்னுடைய எதிர்காலத்தில் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து நம்பிக்கையாக மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது. இதை நாம் சில இடங்களில் நேரடியாக பார்க்கவும் கேட்கும் முடிகிறது. ஆனால் இதில் தவறிய பல பெற்றோர்கள் பரிதவிப்பதை நாம் கேட்கவும் பார்க்கவும் வேதனையாக இருக்கிறது. வேதத்திலும் இதை குறித்து வாசிக்கிறோம். மேலும் உங்கள் பிள்ளைகள் முன்பு நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பதும் மிக மிக முக்கியமானது. நீங்கள் உங்கள் பிள்ளைகள் முன்பு மட்டும் அல்ல, எல்லா நேரங்களிலும் உங்கள் பேச்சிலும் நடக்கையிலும் சிந்தையிலும் கவனமாக இருங்கள் மற்றும் நீங்கள் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கும்போது பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். இவைகளின் மூலம் பிள்ளைகளை தேவனிடம் ஈர்க்கும் ஆவிக்குரிய வல்லமையுடையவர்களாய் இருப்பீர்கள். ஒருவேளை இதுவரை நீங்கள் அதாவது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதும் நாம் முன்மாதிரியாக நடப்பதும் ஆகிய இவைகளை போதிய அளவில் நான் சொல்லும் வார்த்தையை கவனியுங்கள். போதுமான அளவில் செய்யாமல் இருந்தால் இப்பொழுதிருந்தே செய்ய ஆரம்பித்து விடுங்கள். ஜெபத்தோடும் விசுவாசத்தோடும் பொறுமையாக நிதானமாக செய்யுங்கள். சாத்தான் இதை தடை செய்ய முயற்சிக்கலாம். குறிப்பாக பிள்ளைக்கு விருப்பமின்மையையும் உங்களுக்கு கோபத்தையும் கொடுக்கலாம். பிள்ளைகள் பழக்கப்படாமல் இருந்தாலும் கொஞ்ச நாட்கள் விருப்பமில்லாமல் இருக்கலாம். இவற்றை பிள்ளைகளிடத்தில் நிதானமாக கையாளுங்கள். நீங்கள் எப்பொழுதும் கர்த்தரை துதித்து ஜெபித்துக் கொண்டே இருங்கள். அதாவது தேவ பிரசன்னத்திலேயே இருங்கள். கோபம், விரக்தி, அவநம்பிக்கை, கவலை, உலகத்தால் நிறைந்திருந்து தேவ காரியங்களை செய்யாமல் விடுவது, இவை எல்லாம் பிசாசின் ஆயுதங்கள். அவற்றுக்கு இடம் கொடாதிருங்கள். தவறுகிற நிலைமைகள் இருக்குமானால் ஜெபத்தோடு தொடர்ந்து முயற்சி செய்து மாற்றுங்கள். பிள்ளைகள் வர மறுத்தால் ஜெபத்தோடு தொடர்ந்து முயற்சி எடுத்து மாற்றுங்கள். அவர்களிடம் நீங்கள் சொல்லிவிட்டு செல்வது அல்ல, அவர்கள் அருகிலிருந்து வாசிக்கவும் ஜெபிக்கவும் பழக்கப்படுத்துங்கள். வராத அல்லது ஒத்துழைப்பு கொடாத பிள்ளையாக இருந்தாலும் பொறுமையாக, நிதானமாக, அன்பாக முயற்சி செய்து வெற்றி பெறுங்கள். உடனடியாக மாற்றங்களை, ரிசல்ட்டை, திரும்பவும் சொல்கிறேன், உடனடியாக மாற்றங்களை அதாவது ரிசல்ட்டை எதிர்பார்க்காதீர்கள். பல நாட்கள், மாதங்கள், வருடங்கள் உங்கள் பிள்ளைகளை வேதத்தை வாசிக்க, வசனங்களை மனப்பாடம் செய்ய, ஜெபிக்க உதவுங்கள். மேலும் ஒரு சிறப்பான காரியம், தலைப்புகளின் கீழ் வசனங்களை மனப்பாடம் செய்ய கற்றுக் கொடுங்கள். உதாரணமாக கர்த்தர், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், கர்த்தருடைய வழி, ஞானம், பாவம், ரட்சிப்பு, ஆத்தும ஆதாயம். இப்பொழுது உதாரணமாக கர்த்தருக்கு பயப்படுதல் என்ற தலைப்பை எடுத்துக்கொள்வோம். இதில் மூன்று வசனங்களை மட்டும் எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். ஒன்று நீதிமொழிகள் பதினைந்து முப்பத்தி மூன்று கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தைப் போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. இரண்டு நீதிமொழிகள் எட்டு பதிமூன்று தீமையை வெறுப்பதே கர்த்தருக்குப் பயப்படும் பயம், பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டுவாயையும் நான் வெறுக்கிறேன். மூன்று லேவியராகமம் பத்தொன்பது முப்பத்திரண்டு.
நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர்வயதுள்ளவன் முகத்தைக் கனம் பண்ணி, உன் தேவனுக்குப் பயப்படுவாயாக, நான் கர்த்தர். இருப்பிடத்தோடு மனப்பாடம் செய்வதிலும் உதவி செய்யுங்கள். முதலாவது நீங்கள் வசனத்தை சொல்ல, பிறகு அவர்கள் அந்த வசனத்தை சொல்லச் சொல்லுங்கள். இப்படி பலமுறை செய்யுங்கள். இது சீக்கிரம் மனப்பாடம் செய்ய உதவும். பெரிய வசனங்களை பிரித்து மனப்பாடம் செய்யலாம். நிறைய பேருக்கு இம்முறை எளிதாக இருக்கலாம். என் பிள்ளைகளுக்கு நான் பெரும்பாலும் இம்முறையையே பயன்படுத்துகிறேன். இதன் பிறகு உங்களிடம் சொல்ல சொல்லுங்கள். மறக்காமல் இருக்க அவைகளை தினமும் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிள்ளைகளிடம் சொல்லச் சொல்லி கேளுங்கள். மேலும் உங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கருத்தாக தினமும் ஜெபியுங்கள். முக்கியமாக ஆவியிலேயும் மணிக்கணக்காக ஜெபியுங்கள். ஆவியிலே, அதாவது அந்நிய பாஷையிலே ஜெபிக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்காக பரிந்து பேசுகிறார், விண்ணப்பம் செய்கிறார். முன்மாதிரியான வாழ்க்கையையும் விட்டுவிடாதீர்கள். நீங்கள் பொய் சொன்னால் அவர்களும் பொய் சொல்லுகிறவர்களாக காணப்பட வாய்ப்பு அதிகம். நீங்கள் பண ஆசை உடையவர்களாக இருந்தால் அவர்களும் பெரும்பாலும் பண ஆசை உடையவர்களாக இருப்பார்கள். கோபம், சண்டை, வீண் பேச்சு போன்ற எல்லா மாம்ச சுபாவத்தையும் விட்டுவிடுங்கள். உங்கள் பிள்ளைகள் நீங்கள் பொய் சொல்வதைக் கூட பார்க்கக்கூடாது. மற்றும் உங்கள் பிள்ளைகளையும் கோபப்படுத்தாமல் விசுவாசத்தோடு பொறுமையாக, ஞானமாக, அன்பாக கர்த்தருடைய வழியில் பைபிள் படி நடத்துங்கள். சுமாராக பத்து வயதிற்குட்பட்ட பிள்ளைகளிடம் கண்டிப்பு மற்றும் அன்பின் மூலம் நடத்துங்கள். சுமாராக பத்து வயதிற்கு மேற்பட்ட பிள்ளைகளை பெரும்பாலும் அன்பின் மூலமே நடத்துங்கள். மேலும் நீங்கள் இவ்வாறு கற்றுக் கொடுக்கும் போது சூழ்நிலை நிமித்தமாக சில நாட்கள் கற்றுக் கொடுக்க தவறிவிட்டால் அப்படியே விட்டு விடாதீர்கள். பிறகும் முயற்சி எடுத்து தொடர்ந்து செய்ய ஆரம்பியுங்கள். தொடர்ந்து செய்யுங்கள். பல நாட்கள், மாதங்கள், வருடங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். குடும்ப ஜெபமும் தினமும் செய்யுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.